நீட் தேர்வில் நூற்றி பதிமூணு மார்க் எடுத்தவர்களுக்கு மருத்துவ இடம். இந்த ஆண்டு குறைந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள். எம்பிபிஎஸ், பல் மருத்துவத்திற்கான பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு நடத்தப்படும் நீட் தேர்வின் முடிவுகள் இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு குறைந்தபட்ச கட் ஆஃப் மார்க் நூற்றி இருபத்தி ஏழாக இருந்த நிலையில் இந்த ஆண்டு கட் ஆஃப் மார்க் நூற்றி பதிமூணு வரை குறைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இளநிலை நீட் தேர்வை தேசிய தேர்வு முகமை நடத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நீட் தேர்வு அறிவிப்பு மார்ச்சில் வெளியாகி மே நான்காம் தேதி ஒரே கட்டமாக ஓஎம்ஆர் தாள் மூலம் தேர்வு நடைபெற்றது. இந்த ஆண்டு நீட் தேர்விற்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் விண்ணப்பித்திருந்தனர். கடந்த ஆண்டை காட்டிலும் சுமார் இரண்டு லட்சம் குறைவாகவும், தேர்வு எழுதியவர்கள் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு பேர், அதாவது சுமார் அறுபத்தாறாயிரம் பேர் தேர்வை எழுதவில்லை. இவர்களுக்கு பன்னெண்டு மொழிகளில் நாடு முழுவதும் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி மூணு லட்சம் பேர் தேர்வை எழுதிய நிலையில் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் தமிழ் மொழியில் இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர் விண்ணப்பித்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதினொன்று புள்ளி நாலு அஞ்சு லட்சம் பேர் தேர்ச்சி பெற்ற நிலையில் குறைந்தபட்சம் கட் ஆஃப் நூற்றி எட்டாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து குறைந்தபட்ச கட் ஆஃப் நூற்றி இருபத்தி ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த ஆண்டு பன்னெண்டு புள்ளி மூணு ஆறு லட்சம் பேர் தேர்ச்சி பெற்ற நிலையில் குறைந்தபட்ச கட் ஆஃப் நூற்றி பதிமூணாக உள்ளது. அதேபோன்று அதிக கட் ஆஃப் மார்க் அறுநூற்றி எண்பத்தாறாக உள்ளது. தமிழ்நாட்டில் எழுபத்தாறாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதிக தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கையில் அடிப்படையில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இடம்பெற்றுள்ளது. எஸ். சூரியநாராயணன் என்ற மாணவர் அகில இந்திய அளவில் இருபத்தி ஏழாவது இடத்திலும் தமிழ்நாட்டில் முதலிடத்தையும் பெற்று அசத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் ஆகிய இளநிலை மருத்துவ படிப்புகளில் மொத்தம் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மருத்துவ இடங்கள் உள்ளன. அதில் அரசு கல்லூரிகள் எம்பிபிஎஸ் படிப்புகளுக்கு மட்டும் ஐயாயிரத்தி இருநூறு இடங்கள், தனியார் கல்லூரிகள் சுமார் நாலாயிரம் இடங்கள் உள்ளன. மேலும் பிடிஎஸ் படிப்பில் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது இடங்கள் உள்ளன. அதில் அரசு கல்லூரிகளில் பதினைந்து சதவீத அகில இந்திய ஒதுக்கீடு போக மீதியுள்ள இடங்கள் தமிழ்நாடு அரசு கலந்தாய்வு மூலம் நிரப்பப்படுகிறது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.